நம்ம இப்போ வந்து பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு குருமா வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சட்டியை வச்சாச்சு. அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அரை வெங்காயம், அதுலேயே வந்து கொஞ்சமாக இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய், இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு. நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சு நல்லா மசிச்சு விட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா கொதிச்சு வரட்டும். உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு கால் கிளாஸ் தண்ணி இல்லை அரை கிளாஸ் தண்ணியில் வந்து கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி திக்னஸாக வேணும் அப்படின்னா அதுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொதிக்கட்டும். கடலை மாவும் சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போது இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. பூரிக்கு இதை சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்கள் இப்போ T P K ponnu channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, எப்படி இருந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.